ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி, நூற்றி எண்பதாவது தலைப்பு: புகைத்தல் ஸமூஹ விரோதச் செயல். புகையிலையை பச்சையாய் சாப்பிடுவது, புகையிலை என்ற பெயர் அதற்கு இருப்பதற்கே அதை நெருப்பில் புகைத்து இழுப்பது ஆகியவையும் அனாச்சாரம் என்று சாஸ்திரம் தள்ளி இருக்கிறது. உடம்புக்கு கெடுதல், அதாவது அனாரோக்கியம் என்று வைத்திய சாஸ்திரப்படி தள்ளினதையே சித்தத்துக்கு கெடுதலை செய்யும் அனாச்சாரம் என்று தர்மசாஸ்திரம் ஒதுக்கி வைக்கிறது. மாம்சத்தில் ஒரு விதமான கெடுதல், மதுவில் இன்னொரு விதமான கெடுதல் என்றால் புகைப்பிடிக்கிறதிலும் தனியாக ஒரு பெரிய கெடுதல் இருக்கிறது. அதாவது ஒருத்தன் இந்த கெட்ட காற்றை விடுகிற போது பக்கத்தில் இருப்பவனுக்கு உள்ளேயும் போய் அது கெடுதல் பண்ணுகிறது. நான் எப்படி வேண்டுமானாலும் கெட்டுப்போவேன், என்னை யார் தடுக்கிறது என்று ஒருத்தன் சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் பிரத்தியானை கெடுப்பேன், அவன் இழுக்கிற காற்றை விஷமாக்குவேன், என்னை யாரும் கேட்கப்படாது என்று எவனும் சொல்ல முடியாது. அதனால் சமூக நலனை உத்தேசித்து பீடி சிகரெட் தான் பெரிய விரோதி என்று அதை தடை செய்ய வேண்டும். ஆனாலும் எதனாலோ புரோஹிபிஷன் என்று மதுவிலக்கை மட்டும் விசேஷமாக சொல்லிவிட்டு இதை இந்த புகைப்பதை தடுக்காமல் இருக்கிறார்கள். புரோஹிபிஷன் பிரச்சாரம் பண்ணுகிறவர்களில் சிலருக்கே இந்த புகைக்கும் பழக்கம் இருப்பதாக சொல்கிறார்கள். குடிப்பதற்கு ஒரு ஸ்டிக்மா, அவப்பெயர் அடையாளம் இருக்கிறார் போல் புகைப்பிடிப்பதற்கு இல்லாமல் இது ஒரு ஃபேஷன் அடையாளமாகவே நினைக்கப்படுகிறது. புகையிலை, பீடி, சிகரெட் சாஸ்திர சம்மதமல்ல. சத்வ ஆகாரம் என்பதாக சாப்பாட்டிலே மட்டும் பண்ணி கொண்டு விட்டு புகைப்பழக்கம் வைத்து கொண்டால் பிரயோஜனமில்லை. சாத்விக ஆகாரம் என்னும்போது மதுவையும் புகையிலையையும் தள்ளியே ஆக வேண்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.